Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலை வேளையிலே உங்களை சந்திப்பில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக இந்த காலை வேளையிலே ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் மார்க்கு சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு திமிர்வாதக்காரன், அதாவது திமிர்வாதம் என்றால் பேரலிட்டிக், ரெண்டு காலு கையும் விளங்காம படுத்த படுக்கையில் இருந்த ஒரு மனுஷனை பார்த்து சொன்னார். காலு கை வழங்க நடக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த நாட்களை பார்க்கும்போது கப்பர்நகூமுக்கு அவர் போகும்போது ஒரு வீட்டில் இருக்கிறான்னு கேள்விப்பட்டு ஜனங்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. பயங்கரமான கூட்டம், வீட்டுக்குள்ள போக முடியல. அப்படி இருக்கும்போது நான் தூக்கிட்டு வர்றாங்க. நாலு பேர் சேர்ந்து ஒரு மனுஷனை கட்டில போட்டு தூக்கிட்டு வந்து, கூட்டம் பயங்கரமா இருந்தபடினால வீட்டுக்கு மேல ஏறி வீட்டை ஓ கூரையை பிரிச்சுட்டு அப்படியே உள்ள இறக்குறாங்க. இறக்கி வந்த பொழுது கர்த்தர் உள்ள இருக்கிறாரு. அப்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் பாரு காரியங்களை சொல்றாரு. நீ சொல்லி அவனை பாவங்களை மன்னிக்க வைக்கிறார் முதல்ல. ரெண்டாவது பாருங்க, பாவங்களை மன்னிக்கிறதுக்கு மனுஷகுமாரன் அதிகாரம் சொல்லிட்டு, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போன்னு சொன்னாரு. அவன் அந்தபடியே போனான். அந்த வசனம் சொல்லு கீழே, அவன் உடனே எழுந்து படுக்கை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். தூக்கிட்டு வந்தாங்க. இப்ப நடந்து போகிற ஒரு சூழ்நிலை. என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அருமையானவர்களே, நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு வந்தவன் இன்னைக்கு என்ன செய்ய, பட்டும் பெட்டும் படுக்க எல்லாம் தூக்கி போட்டு நடந்து போகிற ஒரு சூழ்நிலையில அவன் வாழ்க்கை மாறியது. நாலு பேர் இருந்தா தான் முடியும், நடக்க முடியும் என்று இருந்தவன் இனிமேல் யாருமே தேவையில்லைங்கிற ஒரு விசுவாசத்துக்குள்ள பாருங்க, நம்பிக்கைக்குள்ள அவன் வர்றதுக்கு முன்னாடியே நாலு பேருக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. ஒரு வீட்டையின் கூரையை பிரிச்சுட்டு இறக்கணும்னா அப்ப அவங்களுக்கு எவ்வளவு விசுவாசம் இருந்திருக்கும் சற்று யோசனை பண்ணி பாருங்க. இயேசுவை பார்த்தா போதும், இயேசுவை தொட்டா போதும், ஒரு அற்புதம் நடக்கிற நம்பிக்கையினால தானே அன்னைக்கு அவ்வளவு கூட்டம். அருமையானவர்களே, அதே வல்லமை இன்றைக்கு கிரியை செய்கிறதா இருக்கிறது. சோதரம், இன்றைக்கு அதே அற்புதம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றைக்கு அதே அதிசயம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பேரலைட்டிக், அதாவது பிரெயின்ல அட்டாக் ஆனாதான் பேரலைட்டிக் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கர்த்தர் சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே எழுந்து நடந்து படுக்கை அவன் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டான். முதல்ல தான் சொல்லிப்பாரு, வீட்டுக்கு போக சொன்ன உடனே சொன்ன உடனே அவன் எழுந்து எடுத்துதான் ஜனங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு நடந்ததை நம்ம வாசிக்கிறோம். அருமையானவர்களே, ஒரு விசுவாசம் இந்த ஜனங்களுக்கு, நாலு பேருக்கு இருந்த விசுவாசம் தான் இந்த திமிர்வாதக்காரனை சுகமாக்கி. திமிர்வாதக்காரன் கொண்டு போன்னு சொன்னாலும் சொல்ல தெரியல, ஆனாலும் அவனை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு மேல போயிட்டு அதை பிரிச்சு உள்ள இறக்குறது லேஸ்பட்ட காரியம் இல்லை. எப்படியாயிலும் இயேசுவை பார்க்கணும், எப்படியா இயேசு நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும் நம்பிக்கையில விசுவாசத்துல போனாங்க. கர்த்தர் அதை பார்த்தார். அந்த நாலு பேர் விசுவாசத்தை பார்த்து இந்த திமிர்வாதக்காரனுக்கு சுகத்தை கொடுத்தார். அவனுக்கு வந்த நோய் அவனுடைய பிரச்சனையினால், நோ அவனுடைய பாவத்தினால் வந்திருக்கலாம். அதனால சொல்றாரு, பாவத்தினால் வந்திருக்கு, பாவத்தை மன்னித்து அவனை சுகப்படுத்திட்டு அவர் சொல்றாரு, நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ. சோத்து, இனிமேல் நீ படுக்க மாட்டாய். இயேசு கிட்ட வந்த நாள் வந்தவர் வந்தவர் எல்லா பிள்ளைகளும் அப்படித்தான். சோத்து, மரணமாய் இருந்தாலும் சரி அவனை உயிரோடு எழுப்பி தருவார். எத்தனை மரணம் இங்க எழுதப்பட்டதெல்லாம் ரொம்ப குறைவுதான் சொல்றாங்க. ஆனா அவ்வளவு அதிசயங்களை ஆண்டவர் பண்ணியிருக்கிறார். அதிசயத்தை செய்கிற ஆண்டவர், நோய்களை குணமாக்குகிறவர், உயிர் செத்தவர்களை உயிரோடு எழுப்புகிறவர். பாருங்க, எத்தனை அவர் பேர் வச்சுட்டு அவ்வளோ காரியங்களை செஞ்சவர். இந்த நாளிலும் கூட அதே போல பாருங்க, ஒருவேளை பிரச்சனையோடு நாலு பேர் நம்பிதான் வரலாம், தூக்கிட்டு வருவான். ஆனா போகும்போது நடந்து போவார். ஒரு நல்ல தன்னம்பிக்கை உடையவர்களாய் போவார். நாலு பேர்களோட என்னால முடியாதுங்க, அந்த உதவி அவன் பண்ணணும், இவன் பண்ணணும், நாலு பேர் உதவி பண்ணாதான் நான் இருப்பேன், என்னால் அப்படிதான் வாழ முடியும். ஒரு ஆள் உதவி உதவி இல்லாம, ரெண்டு பேர் துணை இல்லாம என்னால நடக்க முடியாது, போக முடியாதுன்னு சொன்னா கர்த்தர் சொல்லுகிறார், அவர் நம்முடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்க சொல்லுகிறார், வீட்டுக்கு போ என்று சொல்லுகிறார். அந்த வீட்டுக்கு ஏன் திரும்ப போய் சொன்னாருன்னு தெரியல. ஏன்னா அந்த வீட்டுல உள்ள மக்கள்லாம் பார்க்கணும், ஜனங்களை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க. வசனம் கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் எழுந்து போனதை பார்த்த உடனே பாருங்க, அவன் எழுந்து போனதை பார்த்த கான் ஜனங்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள், தேவனை உயர்த்தினார்கள். கர்த்தர் உயர்த்துற அளவுக்கு ஒரு அற்புதத்தை அங்க நடக்க. இன்னைக்கு நாட்கள் அருமையான ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில. நீங்க நாலு பேர் உதவியோடு நீங்க இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நீ படுத்தது போதும், நீ எழுந்து நட, சோத்து வீட்டுக்கு போ, சமாதானத்தோட போ. ஒரு நாள் ஒரு நூற்றுக்கு அதிபதி வந்தான். இயேசுட்ட சொன்னான், இயேசுவே, என் வேலைக்காரன் கஷ்டப்படுறான், அவனை பார்க்க முடியல, நீ வந்து அவனை சுகப்படுத்தணும்னு சொல்லும்போது நீ நீ வந்து அவனை சுகப்படுத்துங்க. அப்போ அவன் சொல்றான், நீ வந்து அவனை சுகப்படுத்தணும்னு சொல்லணும்னு அவன் சொல்றான். சரி, நான் வந்து சுகப்படுத்துறேன்னு இயேசு சொன்னாரு. அப்போ அவன் சொல்றான், நீ வந்து ஒன்னும் ரெண்டு மூணு நாள் ஆயிடும், ஒண்ணு நீ வர்றான்னா ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயா, அவன் விசுவாசத்தை பாருங்க. இந்த நாலு பேர் விசுவாசம் வீட்டை கூரை பிரிச்சுட்டு இறக்குனாங்க. இவன் விசுவாசத்தை பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாயிரும். ஏன்னா அவ்வளோ பாருங்க, நான் போஸ்ட்ல இருக்கிறேன், நான் ஒரு வாரேன் வாரேன் போறேன் நான் போறேன், என் வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கும்போது உங்க வார்த்தைக்கு இருக்காதா அப்படிங்கிற நம்பிக்கை விசுவாசம் தான். இன்னைக்கு நாலு பேருடைய ஓ நம்ம நாலு பேருடைய உதவியில வாழ்கிற நாம் இன்றைக்கு தனியே நடந்து போக, தனியே காரியங்களை செய்ய அளவுக்கு கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசிக்கொண்டிருக்க. உங்க வாழ்க்கையில நீங்க அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீர்களா? யாரா உதவி பண்ணாதான் முடியும், யாரா ஹெல்ப் பண்ணாதான் முடியுங்கிற சூழ்நிலை இருந்தால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து உன் வீட்டுக்கு போ என்று நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். அதே தான் இன்றைக்கு சொல்றார். காலை வேளையில நீ பட்ட பிரயாசங்கள் காரியங்களை அறிந்திருக்கிறார் கர்த்தர். உங்க விசுவாசங்களை அறிந்திருக்கிறார் கர்த்தர். ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. படுத்து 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 எத்தனை வருஷம் படுத்திருந்தான்னு தெரியாது. ஆனா கர்த்தர் சில ஆட்கள் கோமால இருப்பாங்க, எத்தனை வருஷம் இருப்பாங்க, திடீர்னு ஆண்டு குணப்படுத்தியிருக்காரு. கோமால மரித்து போனவங்க இருக்காங்க, குணப்படுத்திருக்காங்க. இந்த காலை வேளையில அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில எத்தனை வருஷம் பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே செகண்ட்ல ஒரு வார்த்தை சொல்றாரு, ஒரு படுக்கை எடுத்துக்கொண்டாரு, நீ அந்த இருக்கிற பொசிஷனை விட்டு நீ நடந்து போ என்று சொல்லுகிறார். கர்த்தர் உன்னோடு இருப்பார். நீ கர்த்தர் சாட்சியாய் நீ நடக்கிறத பார்த்து அநேகர் இயேசுவை நம்புவாங்க, விசுவாசிப்பாங்க, கர்த்தரை மையப்படுத்துவாங்க. வாழ்க்கையில இங்க படுத்தது படுக்க போதும், சோர்ந்திருந்தது போதும், அழுது கொண்டிருந்தது போதும், நீ எழுந்து நட என்று கர்த்தர் காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றார். ஒப்பு கொடுப்பீங்களா? நான் நடக்கிறேன் ஆண்டவரே, நான் உண்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்க. அன்றைக்கு செய்த அதே அற்புதத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். அவர் வாக்கு மாறாதவர், அவர் நன்மை செய்கிறவர். இந்த காலை வேளையில் உங்களுக்கு செய்வாராக. ஒப்புக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கும். பரலோகத்தின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் வருகிறோம். ஆண்டவரே, நீர் நல்லவராய் வல்லவராய் போதுமானவராய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். வசனம் ஆம் என்று ஆமேனும் என்று சொல்லுறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை செய்யுங்க, எழுந்து நட என்று சொன்னீர். நாலு பேருடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவரே ஆண்டவரே அந்த திமிர்வாதக்காரனை சுகப்படுத்தினீர். ஆண்டவரே, நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை பார்த்து அவன் வேலைக்காரனை சுஸ்தப்படுத்தினீர். இன்றைக்கும் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அதிசயம் நடக்கட்டும், ஒரு விடுதலை உண்டாகட்டும், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. இந்த காலை வேளையிலே அவர் நடக்க வேண்டிய வழியிலே காட்டும், அவர் மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லும்படி செபிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். படுத்த படுக்கை போதும் ஆண்டவர். ஆண்டவரே, மற்றவர் நம்பி இருந்த வாழ்க்கை போதும் ஆண்டவரே. தூக்கி கொண்டு போகணும், தூக்கி கொண்டு வரணும் நம்பிக்கை போதும். இனி உம்மை நம்பி நடக்க உதவி செய்யுங்க. திறந்த வாசலை கொடுங்க, ஆசீர்வதிங்க. பாருங்க, இயேசு நாம் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாலு பேர் தூக்கிட்டு வந்தவங்களா கர்த்தர் குணப்படுத்த, இன்றைக்கு நாலு பேர் நம்பி இருக்கிற உங்களை கர்த்தர் குணப்படுத்தி நீங்க நடக்க செய்வார், உங்களை உயர்த்துவார். அவரை நம்புங்க, விசுவாசிங்க. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்க வரையிலும் கர்த்தா நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆமென்.